அறிவுள்ள அரசர் அவர், வயதாகி போய்விட்டது. தன்னோட மகனை இளவரசனா ஆக்கலாமான்னு யோசனையில இறங்கினாரு. அதுக்கு முன்னாடி இவனுக்கு நல்லதொரு ஆஸ்தான ஆலோசனை அமைச்சரை தேடினாரு. இதுக்கடையில அவரோட ஆட்சியை பத்தி அவருக்கே சந்தேகம் வந்துவிட்டது. பெருமக்களை அழைத்தார். பெரியதொரு கேள்வி ஒன்றை கேட்டார். நேர்மையான அறிவுள்ள அரசராக நான் நடந்து கொள்கிறேனா? வந்தவங்க எல்லாரும் பவ்யமா பதில முன் வச்சாங்க. அரசே, நேர்மை என்றால் அது நீர்தாம், அறிவுள்ள ஆட்சி என்றால் அது உமதுதாம். பதிலின் சமத்துவ பண்பாடு கண்டு புன்னகைத்தவர் அழகிய வைரம் ஒன்றை பரிசாக அளித்தார். அடுத்து வந்தவர் ஆணித்தரமாக அடித்தார். அரசே, நேர்மையும் அறிவும் ஒட்டி பிறந்த இரட்டை பிள்ளைகள், நாணயத்தின் இரு பக்கங்கள், நீரே அந்த இரு பக்க நாணய மனிதர், மாமனிதர். பதிலின் பன்முக தன்மை கண்டு புன்னகைத்த அரசர் அவருக்கும் அழகியதொரு வைரத்தை பரிசாக அளித்தார். அதற்கடுத்து வந்து நின்றவரோ அனைத்தையும் மிஞ்சிவிட்டார். அரசே, நேர்மை, அறிவு இதெல்லாம் மனிதருக்கு உள்ள மகத்தான குணங்கள். ஆனால் நீர் மனிதரே அல்லவே, தெய்வீக பிறவி அல்லவா? இங்கே இப்போது நடப்பது மனித ஆட்சியா? இல்லை, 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 அது மகத்தான தெய்வீக ஆட்சி, தெய்வீக ஆட்சி, தெய்வீக. இப்படி புகழ்ந்ததல்னா பதிலின் புலமை பன்மை கண்டு மென்மேலும் புன்னகைத்த அரசர் அவருக்கும் ஒரு வைரத்தை பரிசாக அளித்தார். இப்படியே அணிவகுத்தது வந்த விமர்சனங்களும் வைரங்களும் அங்கு அணிவகுத்து போயின. கடைசியாய் வந்தார் ஒரு பெரியவர். அரசே, தங்களது ஆட்சி நேர்மையானதுதான், அறிவுள்ளதுதான். ஆனால் அதைவிட இன்னும் சிறப்பாக செய்வதற்கு உமது ஆட்சியிலே குறைகள் இருக்கின்றன. ஒன்றொன்றாக சொல்லுகிறேன். ஆட்சியின் நிறைகளை நிதானமாக சுட்டிக்காட்டி பாராட்டினார். ஆட்சியின் குறைகளையும் நாசுக்காக குத்தி குத்தி கண்டித்தார். ஆட்சியின் அணுகுமுறைகளை அக்குவேறு ஆணிவேறாக அவிழ்த்து அடுக்கினார். வைக்க வேண்டிய விமர்சனத்தை வீராப்பாக சொல்லிவிட்டு பவ்யமாக நின்றார். கேட்ட அரசர் முகம் தொங்கி போனார். ஆனால் வந்தவரை சும்மா அனுப்பலாமா? அவருக்கும் ஒரு வைரத்தை பரிசாக கொடுத்து அனுப்பினார். மறுநாள் வைரத்தை வாங்கி சென்றவர்கள் வைர வியாபாரியிடம் கொடுத்து காசு கேட்டு நின்றார்கள். உரசி பார்த்துவிட்டு முகம் மாறிவிட்டார் அவர். மீண்டும் மீண்டும் உரசி பார்த்துவிட்டு அகம் மாறி போனார் அந்த வைர வியாபாரி. கோபத்தோடு சொல்லிவிட்டார், இவையெல்லாம் போலி வைரங்கள், காலனா காசுக்கு கூட ஆகாது, ஓடிவிடுங்கள் இங்கிருந்து.
கடைசியாய் கொண்டு போன பெரியவரின் வைரத்தையும் வாங்கி உரசி பார்த்தார். உரசிய முகம் மலர அகம் மலர வாங்கிக் கொண்டார். ஏனெனில் அது மட்டும்தான் அசல், அச்சு பிசகாத அசல் வைரம். அவரையே ஆலோசனை அமைச்சராக நியமிக்க அரசர் முடிவெடுத்தார். போலி வைரம் வாங்கியவர்கள் அசலாய் வந்து முறையிட்டு நிற்க அனலாய் அரசர் சொல்லிவிட்டார், போலி புகழ்ச்சிக்கு போலி வைரங்களை பரிசு, ஓடிவிடுங்கள் இங்கிருந்து. பணிவு வேறு, பல்லிழிப்பு வேறு. உண்மை ஒருபோதும் முகதாட்சணியம் பார்க்காது.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கு.